எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ பேச போகிற தலைப்பு என்னன்னா, ஜோதிடம் ஒரு பார்வை. அதாவது நம்ம வந்து ஜோசியம் பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் ஏதோ எல்லாரும் சொன்னது செவி வழி செய்திம்பா இல்லையா, அதை வச்சுட்டே அதை வச்சுட்டு சில எது எது எடுத்தாலும் தோஷத்துக்கு பயப்படுறது, ஜாதக பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிஞ்ச நாலேஜ் படி அதை வச்சு பொருத்தம் இல்லை அப்படின்னு தப்பா புரிஞ்சு நிறையா பேருக்கு கல்யாணமே ஆறுதில்லை. நிறையா பசங்களுக்கு இதே மாதிரி தோஷம் இருக்கு தோஷம் இருக்குன்னு அவளே நினச்சிக்கிறது, அவள் பெத்தவாளே சொல்லுவா என் பையனுக்கு தோஷம் இருக்கு. அது வந்து தோஷங்க செவ்வாய் தோஷம் தான் மெயினாக பாப்பா. அதில் வந்து செவ்வாய் தோஷங்கிறது வந்து அவள் வந்து லக்னத்துலேருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல இருந்தா தோஷம்னு சொல்லுவா பொதுவா. அதை வந்து அவ அப்படியே அதை அவ எண்ணி அவளே எண்ணி பார்ப்பா, அவளே ஒரு ஜோசியர் ஆயிடுவா. எல்லாரும் பார்த்துட்டு இந்த மாதிரி பையனுக்கு தோஷம் இருக்கு, பொண்ணு பொண்ணுக்கு தோஷம் இருக்குன்ட்டு நல்ல பொண்ணு நல்ல பையன் நல்ல வேலை பார்ப்பான், நல்ல நல்ல வரனா இருக்கும், பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கும், பட் ஆனால் அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு இவாளே கற்பனை பண்ணிட்டு, அதாவது இவாளுக்கு தெரிஞ்ச ஜோசியத்தை வச்சுட்டு அதை ஒதுக்கிடுவா. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆகி லேட் ஆயிடும், கல்யாணமே லேட் ஆகி நடக்கவே நடக்காது. அதுக்கப்புறம் கிடைக்கிறதும் கஷ்டம், நல்ல வரன் கிடைக்கிறதும் கஷ்டம், ஜாதகம் செட் ஆகுறது கஷ்டம். அதுல என்னன்னா சில லக்னங்கள் சில ராசிகளுக்கு அப்புறம் அந்த செவ்வாய் வந்து ரெண்டு இது பொதுவாக ஒரு எப்படி ஜோதிட விதி விலக்கு விதிகள் இருக்கோ அதே மாதிரி ஜோதிட விதி விலக்குன்னு இருக்கு. அதை வந்து இவ இவ ஒரு இதுவா பாப்பா, அந்த செவ்வாய் வந்து ரெண்டுல இருக்கு நாலுல இருக்குன்னு இவாளே நினைச்சுக்கோ அது தோஷம்ன்ட்டு. அது வந்து சில இது லக்னங்கள் சில ராசிகளுக்கு அது செவ்வாய் இருந்தா அது தோஷம் கிடையாது. உதாரணத்துக்கு மேஷ ராசி, விருச்சிக ராசி, கடக ராசி, மகர ராசி, இதுல எல்லாம் செவ்வாய் இருந்ததுன்னா தோஷம் கிடையாது. ஆனா இவாளே தோஷம்னு நினைச்சுட்டு இவ இவாளே ஒரு கால்குலேட் பண்ணி முடிவு பண்ணிட்டு அதனால டிலே ஆயிருது குழந்தைகளுக்கு கல்யாணம். ஸோ அது அப்படி தப்பா அவளே முடிவெடுக்காம ஒரு நல்ல ஜோசியத்தை காமிச்சு இது கரெக்டா அப்படின்னு கேட்டுட்டு அவ முடிவெடுக்கலாம். அதே மாதிரி கல்யாணம் பொண்ணுக்கு மூல நட்சத்திரம், பையனுக்கு ஆயில்ய நட்சத்திரம், இதே மாதிரி மாமனார் அடிச்சிரும் மாமியார் அடிச்சிரும் அப்படின்னு இவாளே தப்பா கால்குலேட் பண்ணிக்கிறா. அப்படிலாம் யாரும் யாரோட மாட்டு பொண்ணோ மாப்பிள்ளையோ வரதுனால மாமனார் மாமியார் உயிர் போறது கிடையாது. அந்த மாமனார் மாமியாரும் அவளோட லக்னம் எப்படி இருக்கு, அவளோட ஆயுள் காலம் ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்கு, அதை பொறுத்து தான் அவளோட உயிர் இருக்கு. வரப்போற பொண்ணு மூல மூல நட்சத்திரத்துல வந்தா மாமனார் செத்து போயிடுவார் அப்படிங்கிறது கண்மூடித்தனமான மூட நம்பிக்கை. ஸோ நீங்க வந்து நல்ல ஜோசியர்கிட்ட காமிங்க, உங்களுக்கு தெரியாட்டி நீங்களே முடிவு எடுத்துட்டு வாய் செவி வை செய்தின்னு சொல்லுவா இல்லையா, பூராடம் போராடும், இதே மாதிரி இந்த இந்த மாதிரி ரைமிங்காக வழி வழி காலமா பேச்சு வழக்கில் வந்ததை என்ன ஒரு இதை வந்து வச்சுட்டு நிறைய குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆறது இல்லை. அப்படிலாம் இல்லை, நல்லா பண்ணலாம். மூலம், பூராடம், ஆயில்யம், அது மாதிரி எந்த நட்சத்திரமும் அவ அவ அவளோட ஜாதக அமைப்பு, மற்ற மற்ற கிரகங்கள் எப்படி எப்படி இருக்கும் அதை ப அதை பொறுத்து தான் அவளோட வாழ்க்கை அமையும். ஆஹ் கண்மூடித்தனமா நட்சத்திரத்தை முட்டை வச்சுன்னு சொல்ல முடியாது. அதனால பயப்படுறா ரொம்ப. ராகு இருக்கு லக்னத்துல, ராகு இருக்கு அப்படின்னு பயப்படுறா. அப்படிலாம் பயப்பட வேணாம். லக்னத்துல ராகு இருந்தா அவ வந்து நிறைய அவளுக்கு இன்ட்யூஷன் பவர் இருக்கும். அதே மாதிரி நிறைய டேலண்ட் இருக்கும். அதே மாதிரி ராகு வந்து பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கான்னு மற்ற கிரக அமைப்புகள் அவ அவளோட லக்னம் அதை பொறுத்து தான் அதை தீர்மானிக்க முடியும். அது லே லேசாக ஒரே ஒரு இதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. அதனால தயவு செஞ்சு எல்லா பெற்றோரும் அவளே கற்பனை பண்ணிட்டு தோஷம் தோஷம்னு பயந்துன்னு பிள்ளை பொண்ணுங்களுக்கு கல்யாணத்தை பண்ணாமல் டிலே பண்ண வேணாம். அது இல்லாமல் இப்போ வந்து செவ்வாய் தசை தசை தோஷம் அப்படிங்கிறால அந்த தோஷம் வந்து அவளுக்கு குறிப்பிட்ட திசை செவ்வாய் தசை நடக்கணும். இப்போ அப்படி நடந்தாதான் அவளுக்கு அந்த பாதிப்பு வரும். ஆஹ் செவ்வாய் தசை வந்து சின்ன வயசுலயே போயிருக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு வயோதிகத்துல வரும். அப்படி இருக்கிறவளுக்கு அந்த தோஷம் அஃபெக்ட் பண்ணாது. அது அதுவும் அதெல்லாம் தெரியாமலே அவ பயப்படுவா. அதனால வீணா பயப்பட வேணாம். எல்லா ஜாதகத்துக்கும் எல்லா இதுக்கும் பொண்ணு பையன் நல்லா மேட்ச் ஆகிற இது இருக்கு. அது வீணா பயப்படாம எல்லாம் அதை தெரிஞ்சுன்னு முடிஞ்சா எல்லாரும் ஜோசியம் கத்துங்க, இல்லாட்டி ஜோசியம் தெரிஞ்ச வாழ்கிட்ட காமிச்சு கேளுங்க, என்ன தோஷம் இருக்கா உண்மையா இருக்கா இல்லையான்ட்டு. அதுதான். ஏன்னா அது தெரியாம தான் ரொம்ப பேர் அதை வந்து அஃபெக்ட் ஆறா. அது நிறையா டிலே ஆயிடுச்சுன்னா அப்புறம் தட்டி போயிட்டே இருக்கு இல்லையா? நிறையா பசங்களுக்கு கல்யாணம் தட்டி போயிட்டே இவாளோட மூட நம்பிக்கையினால நிறையா பேரோட லைஃப் பாதிக்கப்படுது. ஸோ அதனால கொஞ்சம் அதை பற்றி பயப்படாதீங்க. அது அதுக்கு பரிகாரமும் இருக்கு, தோஷ நிவர்த்தியும் இருக்கு. ஸோ நம்ம அதை பார்த்துட்டு அது முப்பது வயசுக்கு மேலே செவ்வாய் தோஷம் அதெல்லாம் பார்க்கவே வேண்டியதில்லை. உம் ஆம் அதனால தாராளமாக கல்யாணம் பண்ணலாம், பயப்படாதீங்க. லக்னத்துல பன்னெண்டு கடத்துல தான் ராகு செவ்வாய் பன்னெண்டு கடத்துல தான் இருந்து ஆகணும். அது எங்க வெளியில ஜம்ப் ஆகியா போக முடியும்? அதனால பயப்படாதீங்க, தாராளமாக பண்ணலாம். ரொம்ப அதுக்கு இது பண்ணாதீங்க, அவ்வளோதான். அதுக்கு நிறைய அது அது ஜோசியத்தை காமிச்சிங்க தான் அவ என்ன எல்லாத்தையும் நான் இப்போ நான் படித்ததெல்லாம் உங்களுக்கு விளக்க முடியாது. பட் இந்த தெளிவை மட்டும் இது பண்ணிங்க. எல்லாரும் இப்போ ஒரே மாதிரி இருக்கு, எல்லா ஜாதகமும் ஒரே மாதிரி, ஒரே தோஷம் அதே மாதிரி ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு லக்னத்துல ஒரு கொஞ்சம் ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் மாறி பண்ண கூட வேற மாதிரி இருக்கும் ஜாதகங்கள். அதனால சும்மா கண்மூடித்தனமா தோஷங்கள் நினைச்சிட்டு எல்லா குழந்தையோட லைஃப்பை இது ஸ்பாயில் பண்ணாம தைரியமா எல்லாம் கல்யாணம் பண்ணுங்க.
மன்னி, எங்களுக்கு ஒரு டவுட்டு. காத்தால நாங்கெல்லாம் காஃபி டீயோட ஜீ தமிழ்லையா ஹரிகேசநல்லூர் அவரு இந்த மாதிரி வரிசலா எந்தெந்த டிவியில ராசி பலன் பார்க்காம எங்களோட நாளே போறதே கிடையாது. அதுல யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம், நாலுல செவ்வா, அஞ்சுல குரு அப்படின்னு சொல்லிட்டானா, வெளியில போனா தண்ணியில கண்டோன்னு சொல்லியிருக்கானா. அப்படிலாம் வெளியிலே போகாமலே நிறைய நாள் இருந்திருக்கேன்.
ஓ, அப்படிலாம் இருக்க வேண்டியதில்லை. அந்த அந்த நாள்ல வந்து சந்திரன் வந்து அந்த வீக்கா இருக்குன்னா அப்ப வந்து நம்ம புதுசா எதுவும் முடிவு பண்ணாம, புதுசா எதுவும் காரியம் தொடங்காம ஒரு நாள் தள்ளி போட்டு பண்ணலாம். அதுதான் வெஞ்சு மற்றபடி அன்னைக்கு சந்திராஷ்டமம் அன்னைக்கு எல்லாம் கையை காலை கட்டின்னு ஆத்துலயே உட்காந்துருங்கன்னு யாரும் சொல்லலை, ஒன்றும் பண்ணாது. வழக்கமா செய்யற காரியங்கள்லாம் சந்திராஷ்டமத்துல செய்யலாம், ஒரு பாதிப்பும் இருக்காது.
எத்தனை பேர் பயந்து போயிருக்கான்னு பாருங்க இந்த ஜாதகத்தையும் இந்த ராசி பலனையும் கேட்டு.
இல்ல, அது அவளுக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம்னு தெரியாம இருந்தா அவளுக்கு ஒண்ணுமே ஆகாது. அன்னைக்கு சந்திராஷ்டமம்னு நினை தெரிஞ்சவாதான் ஐயோ இன்னைக்கு அடிபட்டுருமோ, காலில் அடிபட்டுருமோன்னு பார்த்து பார்த்து போய் பதட்டத்திலே போய் அடிபட்டுருவா.
இல்ல மஞ்சள் கலர் இன்னைக்கு ஆகாதுன்னுலாம் சொல்லியிருக்கான். அதனால நான் ஒரு வாரமா மஞ்சள் கலர்ல ட்ரெஸ்ஸே போடாமலாம் போயிருக்கேன் நான்.
அப்படி இல்லை, ஒவ்வொரு கலருக்கும் அந்த ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உள்ள கர கலர் போட்டால் நமக்கு அந்த கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகும், அது நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால பாதிப்பு ஒன்றும் வராது.
மணி, ஒரு சந்தேகம்.
ஆ
முப்பது வயசு வரைக்கும் ஜாதகம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளுக்கு செட் ஆனதுன்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றா. அது எந்த அளவுக்கு உண்மை?
அல்ல, அது பார்க்க வேணாம்னு நான் சொல்லலை, பார்க்கணும். முக்கியமான பொருத்தங்கள், திருமணம் பத்து பொருத்தத்துல முக்கியமான பொருத்தங்கள் இருக்கு. தினம், கணம், யோனி, ரஜ்ஜு, மகேந்திர பொருத்தம், அதே மாதிரி மொத்தம் அஞ்சு பொருத்தம் இருக்கு. பத்துல அஞ்சு முக்கியமானது பார்க்கணும். பொருத்தம் பார்க்க வேணாம்னு சொல்லலை, பட் ஆனா அதையே பிடிச்சின்னு தொங்க வேணாம்னு சொல்றேன். ஒரு அஞ்சு பொருத்தம் இருந்தாலே பண்ணிடலாம் கல்யாணம். முக்கியமா ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் இருந்தாலே கல்யாணம் பண்ணிடலாம். அது மாதிரி சஷ்டாஷ்டகமா இருக்கக்கூடாது, அது மட்டும் பார்க்கறதுக்கு பார்த்துக்கணும்.
ஓகே மணி. அப்படின்னா மணி?
அதாவது பொண்ணோட ராசியிலேருந்து ஆறாவதா பையன் ராசி வரக்கூடாது, அதே மாதிரி எட்டாவதா வரக்கூடாது. அதுதான்.
Thank you Mani.
Okay, thank you. So எல்லாரும் முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களாம் சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு பார்த்து கல்யாணம் பண்ணுங்க, டிலே பண்ணாதீங்க, ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. Thank you all.